இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கைவினை கலைஞர்களையும் தொழில் முனைவோர் ஆக்கும் பொருட்டு தமிழ்நாடு அரசு சார்பாக கலைஞர் கைவினை திட்டம் செயல்படுத்தப்பட இருக்கின்றது அதற்காக கைவினை கலைஞர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன எவ்வாறு இணையதளம் வழியாக கலைஞர் கைவினை திட்டத்திற்கு நாம் விண்ணப்பிப்பது என்பதை பற்றிய முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவை பாருங்க இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க மனித சேவை சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க கலைஞர் கைவினை திட்டம் குறித்து தமிழ்நாடு அரசு சார்பாக வெளியிட்டிருக்க ஒரு நம்ம கைவினை கலைஞர்களை தொழில் முனைவோர்களாக உயர்த்திட கலைஞர் கைவினை திட்டம் என்ற திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்கள் சமூக நீதி அடிப்படையில் உள்ள கைவினைஞர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையிலும் கைவினைஞர்களை தொழில் முனைவோர்களாக உயர்த்திடும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி கலைஞர் கைவினை திட்டம் என்ற பெயரில் தமிழ்நாட்டிற்கு என விரிவான திட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டு அரசு ஆணை வெளியிட்டுள்ளது இத்திட்டம் குடும்ப தொழில் அடிப்படையில் அல்லாமல் இருபத்தி ஐந்து கைவினை கலைகள் மற்றும் தொழில்களில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பு மக்களும் பயனடையும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது இத்திட்டத்தின் மூலம் புதிதாக தொழிலை தொடங்குவதற்கும் செய்யும் தொழிலை நவீன வடிவில் விரிவாக்கம் செய்திடவும் கடன் உதவிகளும் திறன் மேம்பாட்டு மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சிகளும் வழங்கப்படும் கலைஞர் கைவினை திட்டத்தில் அதிகபட்சமாக ரூபாய் ஐம்பதாயிரம் மானியத்துடன் இருபத்தி ஐந்து லட்சம் வரை கடனுதவி வழங்கப்படும் ஐந்து சதவீதம் வரை வட்டி மானியமும் வழங்குவதோடு தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற குறைந்தபட்சம் வயது முப்பத்தை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது முப்பத்தை மேற்பட்ட அனைவரும் இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கலாம் இத்திட்டத்தின் கீழ் மர வேலைப்பாடுகள் படகு தயாரித்தல் உலோக வேலைப்பாடுகள் கூட்டு தயாரித்தல் சிற்ப வேலைப்பாடுகள் கண்ணாடி வேலைப்பாடுகள் மண்பாண்டங்கள் சுடுமண் வேலைகள் கட்டட வேலைகள் கூடை முடைதல் கயிறு பாய் பின்னுதல் துடைப்பான்கள் செய்தல் பொம்மை தயாரித்தல் மலர் வேலைப்பாடுகள் மீன்வலை வலை தயாரித்தல் தையல் வேலை நகை செய்தல் சிகை அலங்காரம் மற்றும் அழகு கலை துணிவெளுத்தல் தேய்த்தல் இசைக்கருவிகள் தயாரி துணி நெய்தல் மற்றும் துணி கலைகளில் வேலைப்பாடுகள் செய்தல் பாரம்பரிய முறையில் ஜவுளி அச்சிடுதல் பாசிமணி வேலைப்பாடுகள் மூங்கில் சணல் பனை ஓலை பிரம்பு வேலைப்பாடுகள் ஓவியம் வரைதல் வண்ணம் பூசுதல் கண்ணாடி வேலைப்பாடுகள் சுதை வேலைப்பாடுகள் பழங்குடியினரின் இயற்கை சேகரிப்புகள் மற்றும் கைவினைப் பொருட்கள் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து வகையான தொழில்களுக்கு கடன்கள் வழங்கப்படும் ஆண்டுக்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் கைவினைஞர்கள் பயன்பெறும் வகையில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது இத்திட்டத்தில் பயன்பெற டபிள்யூ டபிள்யூன் என்ற இணையதள வழியில் விண்ணப்பிக்க வேண்டும் தகுதியான விண்ணப்பங்களை மாவட்ட தொழில் மையத்தின் பொது மேலாளர்கள் தலைமையில் உள்ள குழு சரிபார்த்து வங்கிகளுக்கு பரிந்துரைக்கும் வங்கியில் இருந்து உங்களுக்கு இந்த கடனுதவி கிடைக்கும் தமிழ்நாட்டில் உள்ள கைவினை கலைஞர்கள் இத்திட்டத்தினை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் வளம் பெற வேண்டும் என குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார்கள் இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது ஆகவே கைவினை கலைஞர்கள் உங்களது தொழிலை மேம்படுத்துவதற்காக கடன் பெற விரும்பினால் இந்த கலைஞர் கைவினை திட்டத்தில் விண்ணப்பித்து பயன்பெறலாம் இணையதளம் வழியாக நாம் விண்ணப்பிப்பதற்கு இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க டபிள்யூ டபிள்யூ டாட் எம் ஆன்லைன் டாட் டி என் டாட் ஜிஓ டாட் என் இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் இதுதான் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அதாவது மைக்ரோ ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ் டிபார்ட்மெண்ட் எம் எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இணையதளத்தில் தான் இந்த விண்ணப்ப படிவம் இதை பற்றிய முழு தகவல்களும் கொடுக்கப்பட்டுள்ளது இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணி இங்க கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க ஒரு நோட்டிஃபிகேஷன் இருக்கு கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கு இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க உடனே இந்த மாதிரி சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை கலைஞர் கைவினை திட்டம் அப்படிங்கிற வெப்சைட் ஓபன் ஆகும் இதுல இந்த கலைஞர் கைவினை திட்டம் குறித்த முழு தகவல்களும் கொடுக்கப்பட்டுள்ளது இந்த மெனுல டேஷ்போர்ட் கொடுத்திருக்காங்க அபௌட் கொடுத்திருக்காங்க இந்த கலைஞர் கைவினை திட்டத்தை குறித்த முன்னுரைகள் கைட்லைன்ஸ் கொடுத்திருக்காங்க அப்ளை லிங்க் கொடுத்திருக்காங்க ட்ராக் யுவர் ஸ்டேட்டஸ் கொடுத்திருக்காங்க இதுலயே கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழ் புறப்பட்ட விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது எவ்வளவு விண்ணப்பங்கள் இதுவரைக்கும் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது கைட்லைன்ஸ் கொடுத்திருக்காங்க செக்யூர் எலிஜிபிலிட்டி அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க இதற்கு என்னென்ன தகுதிகள் அப்படின்னு

டாக்குமெண்ட் அப்லோடு கொடுத்துருக்காங்க என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண வேண்டும் ஏற்கனவே நம்ம பார்த்தது தான் விண்ணப்பிப்பதற்காக அப்ளை நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க நியூ அப்ளிகேஷன் இந்த அப்ளிகேஷன்ல நீங்க இந்த மாதிரி புதுசாக ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும் ரெஜிஸ்டர் பண்றதுக்காக இதுல நீங்க ரெஜிஸ்டர் பண்ண வேண்டும் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணிருந்தீங்கன்னா லாகின் பண்ணி இந்த விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிக்கலாம் புது யூசரா இருக்கும் போது ரெஜிஸ்டர் நவ் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இந்த ரெஜிஸ்டர் நவ் இந்த டேப்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நேம் உங்க டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணணும் அப்புறம் உங்க ஆதார் நம்பர் என்டர் பண்ணணும் அப்புறம் மொபைல் நம்பர் என்டர் பண்ணி ஒரு ஓன் பாஸ்வேர்ட் ஒன்னு நீங்க கிரியேட் பண்ண வேண்டும் லாகின் பண்றதுக்காக ஒரு ஓன் பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ண வேண்டும் எட்டு கேரக்டர் ஒரு அப்பர் கேஸ் லெட்டர் ஒரு லோவர் கேஸ் லெட்டர் ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் வர மாதிரி ஒரு பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க அப்புறம் அந்த கேப்ஷாவை இங்கே என்டர் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகும் அதன் பிறகு நீங்க லாகின் பண்ணணும் லாகின் பண்றதுக்காக உங்க இமெயில் ஐடி அல்லது மொபைல் நம்பர் அல்லது பேன் நம்பர் இதுல ஏதாவது ஒன்றை என்டர் பண்ணி அப்புறம் நீங்க கிரியேட் பண்ணி பாஸ்வேர்டை இங்க என்டர் பண்ணி இந்த கேப்சாவை இங்க என்டர் பண்ணி லாகின் பண்ணீங்கன்னா உங்களது டேஷ்போர்ட் ஓபன் ஆகும் அதுல இருந்து நீங்க உங்க விண்ணப்ப படிவத்தை ஃபில் பண்ணலாம் விண்ணப்ப படிவம் இப்படிதான் இருக்கும் இதுதான் டெமோ விண்ணப்ப படிவம் கலைஞர் கைவினை திட்டம் இணையவழி விண்ணப்ப படிவம் இந்த விண்ணப்ப படிவத்துல கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே சரியாக பூர்த்தி செய்ய வேண்டும் தனிப்பட்ட விவரங்கள் பர்சனல் டீடைல்ஸ் கேட்கிறாங்க விண்ணப்பதாரது பெயர் இன்சியல் பாலிடம் ஆண் பெண் மூன்றாம் பாலினத்தவர் உங்க பாலினம் டிக் பண்ணிக்கோங்க அப்புறம் கணவரை இழந்தவரா ஆம் இல்லை டிக் பண்ணிக்கோங்க அப்புறம் நீங்கள் டிஎன் சமூக நலன் அண்ட் பெண்கள் அதிகாரமளித்தல் அளித்தல் துறையில் பதிவு செய்திருக்கிறீர்களா அப்படின்னு கேக்குறாங்க ஆம் இல்லை டிக் பண்ணிக்கோங்க அப்புறமா விண்ணப்ப படிவத்துல ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும் சமூக நலன் மற்றும் பெண்கள் அதிகாரம் அளித்தல் துறையில் நீங்கள் பதிவு செய்திருக்கிறீர்கள் என்றால் அந்த பதிவு என்ன இங்க என்று பண்ண வேண்டும் அப்புறம் விண்ணப்பதாரரின் சமூகம் உங்க சமூகத்தை இங்க செலக்ட் பண்ணிக்கோங்க மதம் திருமணம் ஆனவரா மாற்றுத்திறனாளியா முன்னாள் ராணுவ இந்த மாதிரி விவரங்களை எல்லாமே கேக்குறாங்க கிளியரா பூர்த்தி பண்ணிக்கோங்க அப்புறம் பிறந்த தேதி பெற்றோர் அல்லது கணவர் உறவுமுறை கணவர் பெயர் கல்வி தகுதி அப்புறம் தனிப்பட்ட அடையாளங்கள் கேக்குறாங்க ஆதார் எண் பான் கார்டு விவரங்களை எல்லாமே என்டர் செய்து இங்க ப்ரோஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும் ஆதார் கண்டிப்பாக தேவை பேன் கார்டு ஆப்ஷனல் தான் இருந்தா என்டர் பண்ணிக்கோங்க இல்லாட்டாலும் பரவாயில்ல அப்புறம் நலவாரிய உறுப்பினராக இருந்தால் நலவாரிய அட்டை என்டர் செய்ய வேண்டும் அப்புறம் நலவாரிய அட்டை ப்ரௌஸ் பண்ணி அப்லோடு பண்ண வேண்டும் அப்புறம் முன்பு பெற்ற நன்மைகள் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க என்டர் பண்ணிக்கலாம் அப்புறம் முகவரி விவரங்கள் கேட்கிறாங்க உங்களது முழு முகவரி நிரந்தர முகவரி கடித தொடர்பு முகவரி இரண்டுமே கிளியரா என்டர் பண்ணிக்கோங்க அப்புறம் தொடர்பு விவரங்கள் கைபேசியன் மின்னஞ்சல் முகவரி கைபேசியன் கண்டிப்பாக என்டர் செய்ய வேண்டும் மின்னஞ்சல் முகவரி ஆப்ஷனல் தான் இருந்தா என்டர் பண்ணிக்கோங்க இல்லாட்டாலும் பரவாயில்ல அப்புறம் ப்ரொசீட் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டெப்ல திட்ட விவரங்கள் கேட்டிருக்காங்க வர்த்தக விவரங்கள் திட்ட மற்றும் கடன் விவரங்கள் போன்ற விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும் கடன் தேவை எவ்வளவு அமௌண்ட் உங்களுக்கு கடன் தேவை அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே பூர்த்தி செய்ய வேண்டும் கடைசியாக வங்கி கணக்கு விவரங்கள் கேட்கிறாங்க அக்கவுண்ட் நம்பர் கணக்கு வைத்திருப்பவர் பெயர் வங்கியின் பெயர் வங்கியின் மாவட்டம் வங்கியின் கிளை ஐஎப்எஸி கோடு போன்ற விவரங்கள் எல்லாமே என்டர் செய்ய வேண்டும் அப்புறம் சந்தைப்படுத்துதல் ஆதரவு அந்த மாதிரி விவரங்கள் எல்லாமே கேட்கிறாங்க எல்லாமே டிக் பண்ணி செல்ஃப் சர்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க இதுல கொடுத்துருக்க கூடிய எல்லாத்தையுமே ரீட் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க அப்புறம் ஃபைனலா உங்க விண்ணப்பப் படிவத்தை சமிட் பண்ணிக்கோங்க இந்த சமிட் அப்படிங்கற அந்த டேப்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க விண்ணப்பப் படிவம் சமர்ப்பிக்கப்படும் அதன் பிறகு உங்கள் விண்ணப்பங்கள் மாவட்ட தொழில் அலுவலர் அவர்களால் பரிசீலனை செய்யப்பட்டு வங்கிக்கு பரிந்துரை செய்யப்படும் வங்கியிலிருந்து உங்களுக்கு தேவையான கடன் வசதிகள் கிடைக்கும் உங்க விண்ணப்ப படிவம் என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படிங்கறத ட்ராக் பண்றதுக்காக இந்த பேஜ்ல ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க ட்ராக் யுவர் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா தங்களுடைய விண்ணப்பத்தின் தற்போதைய நிலை உங்க அப்ளிகேஷன் நம்பர் அல்லது உங்க ஃபோன் நம்பரை என்டர் பண்ணி நீங்க சமிட் பண்ணீங்கன்னா உங்க அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம் அப்ளிகேஷன் நம்பர் உங்களுக்கு நீங்க அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண உடனே உங்களுக்கு எஸ் எம் வழியா சென்ட் பண்ணிருப்பாங்க அப்ளிகேஷன் நம்பர் அந்த அப்ளிகேஷன் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக தேவைப்படும் இந்த அப்ளிகேஷன் நம்பர் அல்லது உங்களது மொபைல் நம்பர் இரண்டுல ஏதாவது ஒன்று என்டர் பண்ணி சப்மிட் பண்ணீங்கன்னா உங்க விண்ணப்பத்தின் தற்போதைய நிலையை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் ஆகவே கைவினை கலைஞர்கள் தமிழ்நாடு அரசு வழங்கும் இந்த கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழ் சேர்ந்து கடன் உதவி பெற்று உங்களது தொழில் வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள கேட்டுக் ஓகே நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மனித சேவை சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாத அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே பிரஸ் பண்ணுங்க அனைவருக்கும் நன்றி வணக்கம்